Hi friends, Naughty kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
Hi friends, இன்றைக்கி வந்து பாசி பயிரும் தட்டைப்பயிரும் சேர்த்து நம்ம அவிக்க போகிறோம். இது வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஸோ அது முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். முளைச்ச பயிர் இது, முளை கட்டிருச்சு. இதை நம்ம இப்போ வந்து அவிக்கிறோம். அவிச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்க போகிறோம். ரொம்ப ஹெல்தியஸ்ட்டு ஃபுட்டு இது. பாசிப்பயிரெலாம் ரொம்ப உடம்புக்கு சத்தான உணவு. தட்டைப்பயிரும் அதே மாதிரி தான், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது.
ஆனால் இது என்னன்னு எனக்கு தெரியாது.
முளை கட்டியிருக்குது. முளை கட்டினா ரொம்ப சத்து. முளை கட்டியிருக்கு பாருங்க.
சத்தா.
இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க பயிரை தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப எண்ணெய் வேண்டாம், சும்மா டேஸ்ட்டுக்காண்டி தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகுளுந்து பொரிய போட்டுட்டு நல்லா வெடிக்கணும். கடுகுளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா, அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பயிர், அதில் சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் அந்த வேக வச்சதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதை சேர்க்கணும். சேர்த்து கிளறி விடணும். சும்மா லைட்டாக. இது ரொம்ப ஹெல்த்தியான, பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கேட்குறப்ப இதை கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்தி. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, காலையிலேயே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க எப்போ வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கேட்குதுங்களோ, ஒரு 11 o'clock இல்லை 3 o'clock எப்போ கேட்குறாங்களோ நீங்கள் இதை கொடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. ஸ்நாக்ஸும் கூட பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்தி. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பிள்ளைங்க இதை சாப்பிட்டுட்டு ஒரு பால் குடித்தா போதும், ரொம்ப ஹெல்த்தியான மீலாக மாறிடும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முளை கட்டினதுனால ரொம்ப இது ஹெல்தி. நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.